வணக்கம் நண்பர்களே. எட்டயபுரம் சந்தை வெள்ளிக்கிழமை. அதாவது இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, கூட்டம்னு பார்த்தீங்கன்னா சும்மா களை கட்டுதுங்க. சந்தையே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டமாக காட்சி அளிக்குது. குட்டிகள் வரதும் சரி, ஆடுகள் வரதும் சரி, வண்டியில் வந்துட்டு இருக்கிறதும் சரி, ஏற்றி போய்கிட்டு இருக்கிறதும் சரி, காலையில் 8 மணிக்கே சந்தை இன்னைக்கு ஸ்டார்ட் ஆயிருச்சு. அதாவது எப்படி சொல்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்குது, ஆடுகள் எப்படி இருக்குது, குட்டிகள் வரத்து எப்படி இருக்குது அப்படின்னு தான் பார்க்கணுமே தவிர்த்து கூட்டம் எப்படி இருக்குன்னு கேட்கவே வேண்டாம், பொருள் வரத்து எப்படி இருக்குன்னு கேட்க வேண்டாம். ஒரு தன்னை மிஞ்சின கூட்டமும் தன்னை மிஞ்சின பொருள் வரத்தும் குட்டிகளில் இருக்குது. ஹாய் ப்ரோ, ஒவ்வொருத்தவங்களும் குட்டிகளை கொண்டு வந்துட்டு இருக்காங்க. வியாபாரிகள் எல்லாம் வாசலில் வச்சு ஒரு ரொம்பவே ஸ்பீடாக கடகடன்னு வந்து வாங்கிட்டு இருக்கிறாங்க. ஃப்ரம் சிங்கப்பூர் அண்ணா வணக்கங்க. குட்டிகள் வாங்கி வண்டிகளில் ஏற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இது எந்த ஊர்னா கொண்டு போறீங்க?
தூத்துக்குடி.
எங்கண்ணே?
தூத்துக்குடி. தூத்துக்குடி.
தூத்துக்குடி. ஓகேங்க, சூப்பர். ஒவ்வொரு குட்டிகளையும் வாங்கி வியாபாரம் பேசி வண்டிகளில் ஏற்ற ஆரம்பிச்சுட்டாங்க. குட்டிகளோட ஆடுகளையும் ஒரு விவசாயிகளாக இருக்கட்டும், ஆடு மேய்ப்பவர்களாக இருக்கட்டும், எல்லாரும் மொத்தமாக குட்டிகளை கொண்டு வந்துட்டாங்க. எல்லாம் எட்டயபுரம் பொட்டு,
இந்த அவதியில நான் ஒரு ஆளை பார்த்து வந்தேன் வெளிநாட்டுக்கு.
மயிலம்பாடி சந்தைக்குள்ள வந்து இன்னைக்கு நகரவே முடியல, அவ்வளோ ஒரு கூட்டம். குட்டிகள் வந்து வாங்கி கொண்டு போகிற மக்களோட எண்ணிக்கைன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நல்லாவே இன்னைக்கு ஒரு அதிகம் அப்படின்னே சொல்லலாம். விவசாயிகளை சார்ந்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைம் தான் வந்து குட்டிகள் வாங்க வருவாங்க. அதாவது ஒரு சில விவசாயிகள் வந்து குட்டிகளை கொண்டு வர்றதும் இந்த டைம் தான் கொண்டு வராங்க. அண்ணா, நேற்று நீங்கள் புதியமுத்தூர் போனீங்களா? எனக்கு வீடியோ வரவில்லை. நேற்று புதியமுத்தூர் போகலங்க. புதுசாக ஒரு அப்டேட்டுக்காக வந்து ஒரு மாட்டு சந்தை வீடியோ எடுக்க போயிருந்தோம். ரொம்ப வணக்கங்க, நல்ல முறையில் ஃபாலோ பண்ணியிருக்கிறீங்க. மதிய வணக்கம் அண்ணா. மதிய வணக்கம். மயிலம்பாடி ரகத்திலே ஒரு பேய் கருவா இன்னைக்கு ஒன்று பார்த்து வச்சுக்கோம், ரொம்ப ஸ்பெஷலாகவே. வாங்க, ஒவ்வொருத்தவங்களும் போய் சந்தையில் குட்டிகளை விலை கேட்குறதும் போய் பார்த்துட்டு இருக்கிறது. மயிலம்பாடி ரகம் இல்லை. என்னென்ன விற்பனை பண்ணியாச்சா இருக்கா?
இருக்குண்ணே இருக்குண்ணே.
ஜோடி என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
ஜோடி 13 ரூபா சொல்கிறேண்ணே.
சரிங்க, நமக்கு எந்த ஊருங்க?
நமக்கு ஊர் திருப்புவனம்ண்ணே.
சரிங்க, எத்தனை குட்டிகள் கொண்டு வந்துருக்கிறீங்க?
36 குட்டி கொண்டு வந்துருக்கோண்ணே.
அந்த அங்கே கிடக்கிற பொட்டு, அந்த பொட்டுன்னு அது நம்ம குட்டி தானே.
அந்த போட்டு நம்ம ஓட்டினேன்.
அது ஜோடி என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
கோடி 11.
சரிங்க, என்ன விலைன்னா அனுசரித்து கொடுப்பீங்க?
கோடி 14 சொன்னேன், 11.5 கேட்டாங்க, 11 விட்டாச்சு.
சரிங்க, ஆ கொடுத்தாச்சு.
டேய் தானே.
ஒரிஜினல் பிரீடு என்னண்ணே?
ஆ
ஒரிஜினல் பிரீடு எட்டயபுரம் ஃபேமஸ்ஸு.
ஏ இந்த வாங்கிட்டு போடா.
சரிங்க சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்க. சூப்பர்.
ஏ இந்த வாடா.
ஏய் உடச்சி விடாத, காலை போத உடச்சா இதே உடச்சி விடாதா.
ஒரிஜினல் பிரீடு எட்டயபுரத்தில் ஃபேமஸான நல்ல பொட்டு குட்டி, பார்க்க நல்லா தரம்.
வாங்கண்ணே. அண்ணா Thoothukudi maanavan, Thoothukudi maanavan YouTube channel. குட்டிகள்லாம் வாங்கி வண்டியில் ஏற்றி கொண்டு போயிட்டே இருக்கிறாங்க. அதாவது வெள்ளனே வந்து குட்டிகளை ஏற்றி கொண்டு போகிறதுக்கு மக்கள் வந்து இங்கே பாருங்கள், மேலே நல்லா சேஃப்டிக்கு வேப்பிலை கட்டிட்டாங்க. கட்டிட்டு குட்டிகளை ஏற்றிட்டு இன்றைக்கி ஒரு பெஸ்ட்டு ப்ரீடாக ஒரு பார்த்தீங்கன்னா மயிலம்பாடி ரகங்க. மயிலம்பாடி ரகத்தில் இந்த பேய்க்கருவா சொல்லுவாங்கல்ல, அந்த பேய்க்கருவாவை தான் பார்க்க போகிறோம். வாங்க, நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்குமே வந்து அந்த குட்டியை பார்த்தாலே ரொம்ப பிடிக்குங்க. அதாவது நிறைய குட்டிகள் இருக்குது. அதில் என்னப்பா அந்த ஸ்பெஷல் அந்த ஒரு குட்டிக்கு மட்டும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து குட்டியே ஸ்பெஷல் தான். செம்ம இந்தா இருக்கு பாருங்க, இதான் அந்த பேய்க்கருவா அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த 3 குட்டி அந்த நிற்கி பாருங்க. நல்ல ஒரு லட்டு மாதிரி சூப்பராக ஒரு அழகா அப்படி இருக்கும். மயிலம்பாடி ரகத்துல இந்த பேய்க்கருவா அப்படி சொல்லுவாங்க. ஆனால் அந்த பேய்க்கருவா குட்டி என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்களா? அந்த 3 குட்டிக்கு?
இந்த மூணு
அந்த 3.
குட்டி 7 ரூபா சொல்லியாச்சு.
சரிங்க, என்ன விலைன்னா கொடுப்பீங்க?
கடைசி முடியும் 6,800லாம் கொடுத்துருவோம்.
மைக்கை பிடிச்சிக்கோங்க.
6,800லாம் கொடுத்து முடியும்.
இது மயிலம்பாடி ரகத்தை சார்ந்தது தான் அந்த குட்டி.
மயிலம்பாடி ரகத்தை சேர்ந்ததா
ஆனால் வந்து குட்டி ஒரு தெளிவு, நல்ல ஒரு சூப்பரு, நல்ல ஒரு இது கலருக்கே ரொம்ப பிரியம்.
தெளிவு
நானே எந்த ஊர்லேருந்து வந்துருக்கிறீங்க?
புரியா? இது அருப்புக்கோட்டை ஏரியா.
சரிங்க சரிங்க. இது மேய்ச்சல் குட்டிகளா இல்லை கையறை வச்சு?
மேய்ச்ச குட்டி, மேய்ச்ச குட்டி ஆட்டில் போனதான்.
ஓகே, ரொம்ப ஆட்டில் உள்ள குட்டி. சரிண்ணே சரிண்ணே, சூப்பர் சூப்பர். ஒரு நல்ல ஒரு அழகு முகலட்சணம் பேய் கருவா. அது பாருங்க, ஸ்பெஷல் ப்ரீடுனே சொல்லலாம். அதாவது அது மயிலம்பாடி ரகம் தான். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா 200 குட்டியில் ஒரு 2 குட்டி 3 குட்டி தான் வரும். இந்த ஸ்ரீதேவி அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அது ஒவ்வொரு ஆட்டுக்காரங்க ஒவ்வொரு பிரியத்தில் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் அது வந்து உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு ஸ்பெஷல் தான். அந்த ப்ரீடுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சந்தைக்கே நம்ம அடிக்கடி வருவோம். ஆனால் வந்து அந்த குட்டி வந்திருக்கு அப்படின்னா நமக்கு அது ஒரு பிரியம். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா அது ஒரு 100ல் ஒரு குட்டி தான் வரும். அந்த மாதிரி எல்லாம் கொம்பு வந்த குட்டி, பெரிய சைஸு. மக்கள் ஒவ்வொருத்தவங்க அப்படியே பார்த்து விலை கேட்டுட்டு இருக்கிறாங்க. சிதம்பரம் வினோத், நல்லா இருக்கியா தம்பி? வணக்கங்க. ஆனால் நமக்கு கரெக்டாக மெசேஜ் பண்ணுவாப்புல. நல்லா ஹை கிளாஸ் குட்டி, வளர்த்தா வாங்கினேன், வளர்த்தா வளர்கிற குட்டி எல்லாம். அண்ணா 2 கிடா கொண்டு வந்திருக்காப்புல.
பாருங்க பாருங்க, கிடையை பாருங்க.
கிடா என்ன ரேட்னு சொல்கிறீங்க? அண்ணா என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
என்னண்ணா
ஆட்டுக்கு போடுற கிடாயி கொஞ்சம் தெளிவு இல்லைங்கிறாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வயதான ஆடுகள் வேணும்னு நினைக்கிற நண்பர்கள் இன்னைக்கு வந்தாலும் நல்ல முறையில் ஆடுகளுமே வாங்கியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் இந்த 2 கடை என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
ரெண்டு கிடாய் 15 ரூபா சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஒரு 15 ரூபா.
ஒரு கிடா ஒன்று 15.
ஆமாம் ஆமாம்.
ஆட்டுக்கு நல்லா கலரு. என்ன ரேட்னா ஃபைனலாக விடுவீங்க?
அந்த ரேட்டுக்கு வந்தாலும் விட்டுருவேண்ணே.
சரிங்க. ஆ, ரெண்டும் ஒரு தாய் பிள்ளை தான் போல்.
ஆமாம் ஆமாம், ஒரே
சரிங்க, சூப்பர். இன்றைக்கி சந்தை நிலவரம் பார்த்தா எப்படின்னு இருக்குது?
சுமாராக தான் இருக்குண்ணே.
வரத்து கம்மியாக இருக்குங்கிறீங்களா இல்லை மக்கள் வரத்து கம்மியாக இருக்குதா?
வியாபாரி கொஞ்சம் கருத்து, சம்சாரி கம்மி தானே.
சரிங்க. ஆ, வியாபாரி அதிகமாக வந்திருக்காங்க, சம்சாரி கம்மியாக வந்திருக்காங்க.
அவ்வளோ இதாக இல்லை. சம்சாரி வந்தால் தானே வியாபாரம்.
விற்பனை நடக்கும்.
ஆ
வியாபாரி வந்தால் கம்மியாக விற்பனை நடக்குங்கிறீங்க. சரிங்க சரி, ஓகே, ரொம்ப நன்றிங்க.
ஆமாம்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எட்டயபுரத்துலேயே கொஞ்சம் பெரிய சைஸ் ஆகிடுச்சு. குட்டிகள் சைஸை பார்த்தாலே உங்களுக்கு வீடியோவில் நல்லா தெளிவாக தெரியும். குட்டிகள் வந்து நார்மல் குட்டிகளோட கொஞ்சம் பெரிய சைஸு. இந்த வியாபாரம் பேசி குட்டிகளை பார்த்து வாங்கிட்டு இருக்காங்க. அந்த காட்சியை தான் பார்த்துட்ருக்கோம். பார்த்தாங்கன்னா வந்து ஒரு ப்ரீடு. அடா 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 அடா, நல்ல ஒரு ஆடு. எல்லாமே வளர்ப்புக்கு தான் போகும்னு நினைக்கிறேன். எல்லாம் மடுகட்டோட போகுது. பெரிய சைஸு, கொஞ்சம் பெரிய சைஸில் ஒரு பொட்டில் கொஞ்சம் பெருசு. இதெல்லாம் பொட்டுக்குட்டியில் கொஞ்சம் பெரிய சைஸ் குட்டி. இங்கே வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து இந்த பொட்டுக்குட்டி ரகத்தை வந்து விரும்புகிறவங்க தான் வந்து இந்த சைடு வருவாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து எல்லாமே பொட்டு தான். ஒரு 2-3 தட்டி பட்டி வச்சுருக்காங்க. 3 பட்டி தட்டியுமே ஃபுல்லாகவே இந்த எட்டயபுரம் ஃபேமஸான அந்த பொட்டு ரகம் தான். குட்டிகள் வந்து பார்த்திங்கன்னா நல்ல விலைக்கும் விற்பனை ஆகுது. இன்றைக்கி வாங்குற மக்களுமே வந்து ஓரளவு நல்லா வாங்கிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு ஆடுகளும் ஒவ்வொரு குட்டிகளும் சந்தையில் வந்து வாங்குற நண்பர்களுக்கு ஒரு தரமான விலை கொடுத்து வாங்கும்போது வந்து அவங்க கரெக்டாக வந்து இதாகும். இதெல்லாம் வந்து கண் கருப்பும் இருக்குது, கண் செவலையும் இருக்குது. எட்டயபுரத்துல அந்த ரா குட்டியும் சொல்லுவாங்க, அந்த ரா குட்டியும் இருக்குது. ஆனால் இதெல்லாம் ஜோடி என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்கண்ணே? அண்ணன் விலை சொல்ல மாட்டேங்காப்புல.
9000. அவங்க ஆடு வேணும், அவங்க வண்டி 110 கிலோமீட்டர் வண்டி வேணும், அதுக்கு வண்டி வாடகை கொடுக்கணும்.
12 குட்டியா இருக்கு, ரெண்டு கழிச்சு 10 தான் கொடுத்துக்கோங்க.
இது 10
இந்த விலை பேசி வியாபாரி விலை பேசி தீர்த்து வாங்கிட்டு இருக்காங்க.
11 ரூபாயா போட்டியா?
பார்த்து வாங்குறவங்க வச்சுக்கோங்க. நல்லது.
9500 10 ரூபாயா?
குட்டிகள் வந்து 9500 கேட்குறாங்க. எல்லாம்
ஐயோ, நான் கழிக்கதான் செய்வோம். போட்டி மாதிரிலாம் பண்ணக்கூடாது. பத்திக்கிறியா?
பெரிய சைஸு நல்லா ரகத்தாராக பார்த்து ஒரு தெளிவில் பார்த்து வாங்குறாங்க. குட்டிகளையும் ஆடுகளையும் வாங்கும்போது ஒரு சில தெளிவுகள் வந்து பார்த்து வாங்கணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா பல் அம்சம் எப்படி இருக்குது, அதோட கால் தாக்கம் எப்படி இருக்குது, இதெல்லாம் பார்த்து வாங்கினா மட்டும்தான் குட்டிகளை வந்து நீங்கள் லாபம் சம்பாதிக்க முடியும். கன்னி ரகம் அண்ணன் வந்து எப்போவுமே மேக்ஸிமம் நிறைய கன்னி ரகம் கொண்டு வராப்புல.
ரெண்டுமே பொட்டை குட்டி போ.
ரெண்டும் பொட்டை குட்டி அப்படிங்காப்புல. ஆனால் ஜோடி என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்கண்ணே குட்டி? அண்ணனுக்கு தெரியாதுங்க பிள்ளையா. சரிங்க, வீடியோ வேண்டாங்க. இதுதான் பெரிய ரகம். நல்ல ஒரு புளியம்பூர் ஆடு இருக்குது. ஒரு கரும்பூர் குட்டியோட நிற்கின்னு நினைக்கிறேன். ஒரு தாயாடு ஒரு குட்டியோட நிற்கி. நல்லா சூப்பர், நல்ல ஜெய்ஜாண்டிக் லுக்காக இருக்குது. வாங்குகிற மக்கள் விற்கிற மக்கள் வந்து ஒரு 10-500 கூடனாலும் இந்த மாதிரி பொருளாக பார்த்து வாங்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு பொருள் மேலே ஒரு நல்ல லாபம் வந்து நிற்கும். ஒரு கொம்புள்ள சைஸு. ஆனால் இது பல் போட்டதா பல் போடாதானே? என்ன விலை சொல்லிகிட்டு இருக்கிறீங்கண்ணே? சரிங்க. என்ன விலைனா கொடுக்குறதுக்கு ரெடியாக இருக்கிறீங்க? சரிங்க. இது எத்தனை நீங்கள் வளர்த்ததா இப்படி வாங்கி வந்து கொண்டு வந்தீங்களா? வளர்த்தது தான். நல்ல சைஸ் இருக்குது. ஒன்று தான் கொண்டு வந்தீங்களா இல்லை எக்ஸ்ட்ரா எதுவும் கொண்டு வந்துருக்கிறீங்களா? சரிங்க சரிங்க, சூப்பர். ஓகே. நான் வந்து ஒன்று தான் கொண்டு வந்திருக்கேன் அப்படிங்கிறப்ப வேறு எக்ஸ்ட்ரா கொண்டு வரலைங்க. எட்டயபுரத்து பக்கத்தில் அண்ணா எட்டயபுரம் சந்தை இன்னைக்கு எப்படி நிலவரம் இருக்குது? விருதுநகர் மாவட்டத்திலேருந்து திலகராஜ். இன்னைக்கு சந்தை நிலவரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து வரத்து நல்லா வந்திருக்குங்க. வரத்து மக்கள் சொல்லாட்டாலும் இன்னைக்கு நம்மளே சொல்ல போனாலும் வரத்து நல்ல வரத்து. குட்டிகள் நல்லா பார்த்து வாங்குறவங்க வைக்கிறவங்க எல்லாம் மக்கள் எல்லாம் மொத்த மொத்தமாக வந்து குட்டிகளை வாங்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து எட்டயபுரம் பொட்டு நல்ல ஃபேமஸான ப்ரீடு. குட்டிகள் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரிஜினலு லட்டு லட்டு தங்கம் மாதிரி தான் குட்டி, அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த அக்காலாம் வந்து விருப்பப்பட்டு வாங்க தான் வந்திருக்காங்க. குட்டிலேருந்து வண்டியிலேருந்து இறக்கவே இல்லை, அவ்வளோ ஒரு சூப்பரு. அண்ணன் தான் நிற்காப்புல இறக்குறதுக்கு. ஆனால் விற்பனை ஆகிட்டா இல்லை இனிமேல்? ஜோடி என்ன விலைக்கு முடிஞ்சதுக்குங்க?
11.
சரிங்க. எத்தனை குட்டி மொத்தம்?
மொத்தம் 25 குட்டி.
சரிங்க. எல்லாம் கிடா குட்டியா பொட்டை குட்டிங்களா?
எல்லாமே கிடா குட்டி தான்.
எல்லாமே கிடா தான். எந்த ஒரு குட்டிங்கண்ணா இதெல்லாம்?
வானர குட்டி போகுது.
சரிங்க சரிங்க, சூப்பர். நல்ல அழகு, நல்ல பிரீடு. நீங்கள் சந்தையில் வந்ததுலேயே ஒரிஜினல் பிரீடு தான் நினைக்கிறேன்.
ஆ ரைட்டு.
குட்டிகள் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சந்தையில் வந்ததுல இன்றைக்கி இந்த அண்ணன் வாங்கினதான் ஒரிஜினல் பிரீடுன்னு நினைக்கிறேன். குட்டிகள் நல்ல ஒரு தரம் சூப்பர் எப்படி இருக்குது பாருங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சைஸில் ஒவ்வொரு அழகுல. சந்தையில் மக்கள் வளர்த்த பாருங்க. ஆடுகள் இருக்கு வாங்குற மக்கள் வந்து சந்தைக்கு ஒரு 5 மணிக்கு வந்துட்டீங்கன்னா வந்து பார்த்து பிடிச்சிட்டு பார்த்து வாங்கலாம். இன்னைக்கு வெள்ளாடு வந்து வரது கிடையாது. செம்பரி வாங்குற நண்பர்களுக்கு வந்து ஒரு லக்குன்னு சொல்லலாம்.
நண்பர்கள் வந்து நல்லா பார்த்து பரிகணிச்சு வாங்குற நண்பர்கள் நல்ல முறையில் வாங்கலாம். ஒரு புளியம்போரு சைஸு பாருங்கள். தாய் புளியம்போரு, பிள்ளை வந்து கரும்போரு. நல்ல ஒரு நெட்டு, நல்ல ஒரு வாட்டமாக சூப்பராக இருக்குது. ஆடுகளுக்கு இங்கே பெரும்பாலான தீவனம் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து வேப்பிலை தான். ஆடுகளுக்கு கட்டி அதை சாப்பிட்டுட்டு இருக்கு பாருங்கள். உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஃபுல்லாகவே வேப்பிலை தான். இன்று வளர்ப்புக்கேற்ற குட்டிகள் வந்து நிறையவே வந்திருக்கு. திருப்திகரமாக வாங்கணுங்கிற நண்பர்கள், இல்லை ஆடுகளை வாங்கி விற்பனை பண்ணணுங்கிற நண்பர்களும் இன்றைக்கி வந்து செம்பரி குட்டிகளை வந்து விற்பனை பண்ணணும் அப்படின்னு வந்தீங்கனாலும் மக்கள் வந்து ரொம்ப பிரியமாகவே வந்து வாங்கிடலாம். ஏன்னா வந்து குட்டிகள் வந்து ஃபுல்லாகவே வந்து வரத்து வந்து இன்றைக்கி நல்லாவும் இறங்கவும் செஞ்சிருக்கு. ஒரு குட்டிகள் வந்து வாங்கணுங்கிற நண்பர்களுக்கும் திருப்திகரமாக அமைகிறதுக்கு நல்ல வாய்ப்புங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் வரத்து அதிகமாக வந்துச்சுன்னா வியாபாரிகள் வந்து கொஞ்சம் வந்து குறைவாக தருவாங்க. ஆமாம், ஒவ்வொரு ஆடுகளும் ஒவ்வொரு குட்டிகளும் ஒவ்வொரு ரேட்டில் ஒவ்வொரு தரத்தில் வந்து அமைஞ்சிட்ருக்கு. ஆடுகளை வாங்குற நண்பர்களும் குட்டிகளை வாங்குற நண்பர்கள் இதெல்லாம் கொண்டு வந்து இப்போ தான் விற்பனைக்கு வந்து இறக்க போகிறாங்க. பாருங்க, ராக்கெட் ரெட் கவுண்ட் கட்டிட்டு இருக்காங்க. குட்டியோட வரத்தும் ஆடுகளோட வரத்தும் வந்து எண்ணிக்கையும் இருந்தாலும் சரி, குட்டிகளோட வரத்தாக இருந்தாலும் சரி, ரொம்பவே நல்லா ஒரு அதிகமாக வந்துருக்கு. ஆடுகள் வாங்குற நண்பர்களும் குட்டிகளை வாங்குற நண்பர்களும் இன்னைக்கு நிறைய பேர் வந்திருக்காங்க. சின்ன குழந்தைய கூப்பிட்டு ஒரு ஐயா வந்திருக்காப்புல. நல்ல ஒரு தரம் வாய்ந்த ஆடுகளும் குட்டிகளும் பார்த்து வாங்கிட்டு இருக்கு. செம்மறி ரகத்தில் நல்ல கருப்பு ரகம். குட்டிகள் வந்து சந்தையில் இப்போ தான் வந்திருக்கு. குட்டிகள் வந்து இறக்க போகிறாங்க, வண்டியில் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. சந்தையோட ஒட்டுமொத்த மொத்த நிலவரமும் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுதான். இன்னைக்கு சந்தையிலே ஒரு பெஸ்ட்டு அப்படின்னு பார்த்தா அது இவன் தான். ஒரு புளியம்போரு, நல்ல ஒரு சைஸு, நல்ல ஒரு நெட்டி, நல்ல ஒரு வாட்டமாக நல்ல தெளிவாக இருக்காப்ப. பார்த்தா ஒரு லெக்கு சைஸு சூப்பர், அழகான ஆடு.